இந்த இங்கே எவ்வளோ vellam ஓடி வருதுண்டு. அதை வந்து ரோட்டால் க்ராஸ் பண்ணி இங்காலி பக்கம் போகுது, அங்காளி பக்கம் vellam போகுது. ரோட்டுகளும் சரியில்லை. இங்கே vellam கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடிக்கு மேலே இருக்கும் போல இல்லை, ரோட்டே தெரியல. இதுக்கு ஒரு கேணி மாதிரி ஒன்று இருந்தது, அதெல்லாம் அப்படியே மூடிட்டுது. இதில் ஒரு பள்ளம் ஒன்று இருந்தது, கேணி மாதிரி வெட்டி வச்சிருந்தவன் சைலன்சரோட அப்படியே தண்ணி நிற்கிது. காலெல்லாம் அவிஞ்சுவோம் இதுக்கால போய் வேற என்ன வளவு எது ரோட்டே தானே தெரியாத அளவுக்கு கிடக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காலையில் என்ன பார்க்க போகிறோம்னா யாழ்ப்பாணம் காரைநகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து மழை வந்து ஓரளவு பெய்திருந்த நேற்று வந்து மழை வந்து இரவு தொடங்கினது. இன்றைக்கு காலம்பரை வரைக்கும் நல்ல மழை வந்து பெய்திருந்தது. காரைநகரில் வந்து vellam மண்டை மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தவர். நாங்கள் போய் ஜெட்டி அந்த பக்கம் எல்லாம் வந்து காட்டிக்கொள்ள போகிறோம், என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொள்ள போகிறோம். நீங்களும் வந்து பார்த்துட்டு என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. அது மாதிரி நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அடுத்தடுத்த காணொலிகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போகிறோம்.
நல்லா காற்றோட அப்படியே சுழட்டி பெய்யுது மழை. நல்லா பேய் காற்று ஒன்று அடிக்குது பாருங்க. புயல் புயலன்னு இருந்தவ இதானோ தெரியல. திருடண்டு தான் இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சு கொண்டு இருந்தது. திருடண்டு பெய்யுது, நல்ல ஒரு மழை ஒன்று பெய்யுது. நல்ல மழை ஒன்று கொட்டுது பாருங்க. அப்பா நல்லா காற்று சுழட்டி அடிக்குது. அதான் அந்த பனைமரங்கள் நிற்கிற இடத்துக்கு வந்து நான் அதில் என்ன மாதிரி இருக்குன்றக்கா பார்ப்போம் பண்ணிட்டு திருடண்டு தான் மழை கொட்டுது. புயல் ஸ்டார்ட் நினைக்கிறேன். ஆனால் அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் திருடண்டு பார்த்தா அது மழையெல்லாம் விட்டு வெயிலுக்கு தொடங்கிடும். இந்த பெரிய மரங்கள் நிற்கிற இடங்கள்ல தான் கவனமாக இருக்கணும் அந்த புயலுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை karainagar ஜெட்டி பக்கம் நாங்கள் வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பின்னால் நீங்கள் ஜெட்டியை பார்க்கலாம். நாங்கள் அதை ஊர் சுற்றி காட்டுன வரையில் இங்கே பார்த்தீங்கன்னா எங்களை வாய்க்காலால் தண்ணி நல்ல ரோட்டம் முண்டு ஓடுது. நல்ல வயல்களையும் பார்த்தோம்னா இப்போ தற்சமயம் இந்த பெய்கிற மழை வயல் நிலங்களுக்கு காணுமோ காணாதோன்னு தெரியாது. அது வந்து ஒரு நிரம்பி சில வந்து நெல் வந்து மேலே நிற்கிது. மற்றபடி வந்து நெல் வந்து சில இடங்களில் வந்து தண்ணி கீழே நிற்கிது. இங்கே பாருங்க, இந்த வாய்க்கால்கள் பெருசாக இருக்கிற அதுக்கால தண்ணி ஓடக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
இப்படி இந்த நியூஸோட சேர்த்து இதை உங்களுக்கு காட்டிக்கொள்வோம்னு இதை எடுத்துக்கொண்டு வரேன். பெரிய வாய்க்கால்கள் நிறைய இடங்கள் அந்த பள்ளமான இடங்கள்ல இருந்தால் அப்படியே ஓடி தப்பி அப்படியே கடலுக்கு தண்ணி போகுது. இங்கே பாருங்க, இந்த பக்கம் அப்படியே வந்து கடலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி அங்காலயம் போய் போய் வந்து கொஞ்சம் இடங்கள் நான் உங்களுக்கு காட்டுவேன், நீங்களும் அதை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. காரணம் தான் இப்போ நான் இந்த காட்டி கொண்டு போகிறேன். நான் இது வளர்ந்துற சந்தியை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். மழை லைட்டாக துணிக்குது, எல்லாம் வாய் இதெல்லாம் விட்டு கிடக்குது, வரப்பெல்லாம் உடைச்சி விட்டு கிடக்கு தண்ணி வர்றதுக்காண்டி. ஓகே மேட்ட தற்சமயம் சொல்ல போனோம்னா vellam வந்து நிரம்பிட்டுன்னு சொல்லலாம். இப்போ தான் இந்த மழை தான் vellam, நேற்று பெய்த மழை தான் vellam நிரம்பி இருந்தது. நிரம்பி வந்து மேலே, அதாவது நிலத்துக்கு மேலே vellam பெற தொடங்கினது. இங்கே இதெல்லாம் மூடு போகுது பாருங்க, இந்த வாய்க்காலை நோக்கி ஓடி போய் கொண்டிருக்குது. ஊருக்கு இருக்கிற வெள்ளங்கள் எல்லாமே வந்து இந்த ரோட்டால் வந்து இங்கே இப்படியான ஒரு அந்த வடிநிலங்களை நோக்கி ஓடிக்க வந்து வீடுகளுக்கு vellam தேங்கி நிற்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும், குறைவாக இருக்கும். ஆனால் அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு மேவி வருதுன்னு சொல்லலை, அங்கே கொஞ்சம் தேங்கித்தான் மிச்சம் மேவி வரும். இல்லை தொடர் மழையாக இருந்தாலும் மழை நல்லபடியாக தொடர்ந்து பெய்து சென்றால் இதுவால் வந்து அப்படியே ஃபுல்லாக மூழ்கி ஓடும்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் கார்னர்லேருந்து வேலந்திரை நோக்கி போய் கொண்டிருக்கோம். ஜெட்டியிலேருந்து கார்னர் ஜெட்டியிலேருந்து வேலந்திரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ரோட்டு மேலே வந்து ஒரு மோசமான ரோட்டு தான் அது. அதான் அந்த கதை கேட்க வந்து அந்த குலுங்கி குலுங்கி கதை கேட்க வந்து அந்த விக்கி விக்கி வர்ற மாதிரி இருக்குது. இங்கே ரோட்டுகள் சரியான ஒரு படம். ஆகலும் பெரிய பெரிய பள்ளம் இல்லை, திக்கி திக்கா நிறைய சின்ன சின்ன பள்ளங்கள் மற்ற எல்லாம் உடைஞ்சு பச்சுவக் பார்த்த ரோட்டுகளை தான் கிடக்கு. இதில் வந்து karainagar சாலை இருக்கு பாருங்க, பேருந்து சிட்டி karainagar சாலை. இப்போ நாங்கள் அங்காலையும் கொஞ்சம் தூரம் உங்களுக்கு காட்டுறோம், நீங்களும் பார்த்துட்டு என்ன அந்த மனசில் சொல்லிக்கோங்க. நீங்கள் எங்காலையெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக வளவெல்லாம் முட்டி வந்துட்டு ரோட்டுக்கு vellam ஏறி கொண்டு வந்துட்டுது. எனக்கு தெரிஞ்சு இந்த தொடர் மழை இன்றைக்கு நாளைக்கும் இருக்குன்ற மாதிரி தான் சொல்லினோம். சில பேர் இந்த இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குன்னு சொல்லினோம். இப்படி தொடர்ந்து பெய்தால் போன முறை மாதிரி வெள்ள அபாயம் ஒன்று வரும் என்று அப்படி தான் சொல்லி நம்ம வெள்ள எச்சரிக்கையும் வந்து கொடுத்துருக்கிறோம். எல்லாம் வெட்டி விட்டு கிடக்கு ரோட்டில் இருக்கிற வெள்ளங்கள் உள்ளே போகக்கூடிய மாதிரி அந்த வேலைப்பாடுகள் நடந்திருக்குது. மற்ற இங்கால பெருசாக ஆட்கள் நடமாட்டம் சரியான குறைவு, நிறைய பேர் இருக்கிற ஆட்கள் நடமாட்டம் சரியான குறைவாக இருக்குது. இங்கால இங்கால பார்த்தீங்கன்னா அந்த வெறும் வளவுகளுக்கு அப்படியே தண்ணி பாஞ்சு ஓடிக்கொண்டிருக்குது. இது ஃபுல்லாக இங்காலயம் வந்து நிரம்பி அங்கால பக்கம் வந்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் இங்கே சுந்தரமூர்த்தி நாயனார் வித்தியாலயம் karainagar, அதெல்லாம் நாங்கள் இப்போ ஜெட்டியால் வளர்ந்துற பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதுக்கு முதல் காணொலி பார்த்துருப்பீங்களா? அங்காலே ரோட்டில் எல்லாம் காணொலி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வீடியோ உண்டு. இந்த நியூஸோட வந்து இந்த இதையும் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்கள் இதையும் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இங்காலே வயல் நிலங்கள் இருக்குது பாருங்க, சின்ன சின்ன வயல் நிலங்களா, தோட்ட காணிகள். மற்றபடி இந்த இங்காலி பக்கங்கள் கொஞ்சம் மேட்டு இல்லாமல் நினைக்கிறேன், பெருசாக வெள்ளங்களை காணையில் நார்மலாக இருக்குது பாருங்க. அவ்வளவு கண்டு பெருசாக இருக்குன்னு சொல்லல. அது இருக்க இந்த பள்ளங்களுக்கு நிற்கிது, மற்றபடி மேட்டு நிலங்களுக்கு வந்து பெருசாக இல்லை. அங்கால போக போக வந்து இந்த மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் ஓடி வந்து ஓடிக்கொண்டிருக்குது. அவ்வளோத்துக்கு vellam வந்து பாஞ்சு ஓடிக்கொண்டிருக்குது. இங்கே இஞ்சாலயம் பாருங்களேன்.
ஒரு முன்பள்ளியே போலீஸ் நிலையம் இருக்காது, அதுக்கு முன்னுக்கு அப்படி இருக்கு vellam. ஓகே, எங்கால கொஞ்சம் தூரம் வந்தோடனே இதை தான் உங்களுக்கு காட்டணும்னு வந்தது நான். இங்கே பாருங்க, இங்கால ஃபுல்லாக ரோட்டால் அப்படியே பாஞ்சடிச்சு ஓடுது. இந்த கரையாலேயே vellam ஓடிக்கொண்டிருக்குது. எங்கே என்றால் இந்த கடலுக்கு போல போனால் கடல் இருந்தானே, அந்த பள்ளங்களுக்கால போய் அப்படியே கடலை நோக்கி தான் போகுதுன்னு சொல்லலாம். இங்கே இதால் அப்படியே நிறைய vellam, ஊர் vellam முழுக்க இந்த பக்கம் தான் வருது நினைக்கிறேன். அங்கால பக்கம் போயிருந்தது, எட்டி பக்கம் போயிருந்தது, இங்கால பக்கம் போயிருந்தது. இப்போ இதுக்கால ஒன்றுக்கால வீட்டுக்காக போகுது பாருங்க. இங்கே இதுக்கால வீட்டுக்கு, இந்த வீட்டுக்குள்ளே போகுது. அப்படியே போய் அங்கே அங்கால பக்கத்தால் ஏறுது. அந்த ரோட்டு இருக்கா போய் உங்களுக்கு காட்டி கொள்கிறேன். இது வந்து ஒரு கார்பெட் ரோடு தான். ஆனால் இந்த ரோட்டு வந்து ஃபுல்லாக மூடி வந்து vellam நிற்கிது பாருங்க. இங்கே இந்த இங்கே எவ்வளோ vellam ஓடி வருதுண்டு. அங்கே இருக்கிற வெள்ளங்கள் முழுக்களுமே வந்து இந்த ரோட்டால் தான் ஓடி வருதுன்னு நினைக்கிறேன். இதில் கொஞ்சம் தூரம் உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் நல்ல இன்னும் கூட மழை பெய்தான் என்ன நிலைமையான யோசிச்சு பாருங்க. இந்த ரோட்டை ஃபுல்லாக இங்கால ஃபுல்லாக இது கொஞ்சம் கொஞ்சம் கார்பெட் ரோட்டும் நல்ல ரோட்டாக கிடக்கு. அதால் கொஞ்சம் போகிறதுக்கு பிரச்சனை இல்லை. எவ்வளோ vellam ஓடி வருதுண்டு. இந்த வளவுகளுக்கு இருக்கிற வெள்ளங்கள் எல்லாமே வந்து இதில் கலதான் ஓடி வருது. இது இவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த வளவு வெள்ளங்கள் அது எல்லாமே வந்து இதில் வந்து அப்படியே வந்து போய் கொண்டிருக்கு. இந்த வளவுகளுக்கால வெள்ளங்கள் சுற்றி சுற்றி வந்து அப்படியே ரோட்டுக்கு தான் போகுது. ரோட்டுக்கு போய் எங்கே ஏறுது என்றால் கடற்கரையை நோக்கி போய் கொண்டிருக்குது. இங்கே இதுக்கு எல்லாமே ஃபுல்லாக vellam தான். இந்த இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் வரைக்கும் ஒரு வெள்ளத்துக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் அப்படியே அந்த vellam நிப்பாட்டினதோட நின்றுட்டோம். அப்படியே உங்களுக்கு திருப்பி காட்டி கொண்டு போகிறோன்னா வெள்ளத்துக்கு vellam ஓடிக்கொண்டிருக்கண்டு. இப்படியே போய் இந்த வயல் நிலங்களுக்கு விழுந்து இந்த காணுகளுக்கால போய் போகுது கடலுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். அங்காளி பக்கத்தையும் பார்க்க ஒப்படைக்க இங்கால கொஞ்சம் குறைவு தான் சொல்லலாம். சரியான ஒரு பதிவான பிரதேசம் தான் சொல்லணும் இங்கால எல்லாம். பாருங்க, இங்கே இதால் வந்து ரோட்டால் க்ராஸ் பண்ணி இங்காலி பக்கம் போகுது, அங்காளி பக்கம் vellam போகுது. ரோட்டுகளும் சரியில்லை. இங்கே நீங்கள் இப்படி பாஞ்சு அடிச்சு ஓடி இந்த வயல் நிலங்களுக்கு விழுகுதுண்டு பாருங்களேன். இப்போ இந்த வயல் நிலங்களுக்கு விழுந்து நல்ல ஒரு நிறைய vellam இங்கே இந்த வயல் நிலங்களுக்கு போய் வயல் நிலங்கள் முட்டி அதுக்கு அந்த ரெண்டு மூன்று மதகுகள் இருக்குது. இந்த மதகுகளுக்கால வந்து கடல் இங்காலி பக்கம் பார்த்தோம்னா அது கொஞ்சத்தில் கடல் வந்துடும். அந்த கடலை நோக்கி போய் கொண்டு அதுலேயும் பாதை போகுது, வீடுகள் கூடிய பாதைகள் எல்லாம் போய் வருவதற்கு. இங்கே பாருங்க, அதாவது அதில் க்ளோஸ் பண்ணியிருக்கு, அதை தாண்டி தான் ஓடிக்கொண்டிருக்கோம். அங்கே அதில் காட்டினா உங்களுக்கு தெரியும். பாகைகள் இங்காலி பக்கம் எல்லாம் அந்த வெள்ளங்கள் நல்லா உயர்ந்து பாருங்களேன், ஃபுல்லாக மூடி இந்த வெள்ளங்கள் இங்கே ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. அந்த மதகை நோக்கி அந்த மத கலை நாங்கள் பக்கம் போகுது. அதால் வந்து நல்லா உயர்ந்துட்டு vellam. இங்கே இதுக்கால விழுந்து இங்கே பாருங்க, இதுக்கால விழுந்து அங்கால போய் கொண்டிருக்கு. இந்த வீட்டெல்லாம் கட்டி vellam வந்துட்டு இப்படி நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இங்கே பாருங்க வெள்ளத்தை இவ்வளோ vellam அந்த முன்னுக்கு வாகனம் போய்க்க பாருங்களேன். இங்கே vellam அப்படியே நீந்தி தான் போக வேண்டி கிடக்கு. இந்த பாதை இது வந்து இந்த கார்னர் மெயின் ரோடு தான் போய் கொண்டிருக்கிறோம்.
இதுல லேடிஸ் பைக்கள் வந்து போடுறது கொஞ்சம் அவதானமா வரேன்.
அதான் சரியான கவனமாக போகணும்.
ஏன்னா லேடிஸ் பைக்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் இந்த ஃபேனுக்கு தண்ணி போட்டுட்டா இன்ஜின் நின்றும். அதுலேயே
என்னடா இப்போ நாங்கள் கஜுனா பீச்சுக்கு முன்னாக்க நாங்கள் கடல் வரைக்கும் போக தேவையில்லை போல.
இன்ஜினே பிடிக்கிற மாதிரி.
என்ன தண்ணி தான் சரியில்லை.
இது இப்போ கழுவுப்பட்டு போன தண்ணி, இது இப்போ நல்ல தண்ணி.
ஓ,
இன்னும் இதுக்குள்ள வார தண்ணி ஊட்ட தண்ணிகள் வந்தா தான் தெரியும். இது நல்ல தண்ணி தான்.
காலெல்லாம் அவிஞ்சுவோம் இதுக்கால போய் வேற என்ன
ஓ
வளவு எது ரோட்டு எதுன்னு தெரியாத அளவு கிடக்கு.
முன்னுக்கு ஓ இங்கே முன்னுக்கு ஆக்கள் வெளியே பாருங்க. அதோட இந்தியாவில் ஒரு சின்ன ஒரு குளம் ஒன்று இருக்குது.
இது குளமும் வளவோ.
இங்க குளம் குளம் பெரிய மீனும் ஆமாம். இங்க பாருங்க,
வாழை பக்கம் இருக்கிற பிள்ளைகள் எக்ஸாமுக்கு போகணுமென்றால் தீவுலேருந்து கடலை கடந்து போகிற மாதிரி தான் போகணும் போல. பஸ்ஸில் போய்க்க தப்பிடுவினோம், நடந்து போகிறேன்டா சரியான கஷ்டமாக தான் இருக்கு.
வட்டார பெரிய வாகனம் பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி. இதெல்லாம் இன்ஜின் முன்னுக்கு அடிச்சோம்னா அப்படி நிற்க வேண்டியதுதான்.
வெள்ளத்துல முற்றா மூழ்கிட்டேன்னு தான் சொல்லலாம் இந்த வீதி.
ஓ
ஆமா, அதுக்கு பள்ளம் மேடு வேற, எதுக்கால விட்டு எதுக்கால பிறண்டு விழுகிறேன்னு தெரியாத அளவுக்கு தான் கிடக்கேன்னு.
ஓ இதுல என்ன பாலத்தண்ணிலாம் பெரிய பள்ளங்கள் இருக்குது.
இந்த இவ்வளோ ரோட்டையும் திருத்தி கொடுத்தா உண்மையிலேயே இருக்கிற மக்களுக்கு ஒரு பிரியோசனமாக இவ்வளோ ஒரு பிரியோசனமாக இருக்கு.
இதுல பாருங்க, போஸ்ட் மாஸ்டர் வந்து சவால் போட தெரியாம கஷ்டப்பட்டு நிற்கிறார். அதோ வர
இதே நிலவரம் தான். பத்து பதினஞ்சு வருஷமா ஆரம்பத்துல இருந்து இதே நிலவரம் தான். யாருக்கு எடுத்தாலும் இந்த நடவடிக்கை எங்களுக்கு கிடைக்குது இல்லை.
ஓகே ஓகே, இங்கே பாருங்க இவ்வளோ இங்கே பக்கம் ஒரு வளவு வேணே.
இது காணியோ
ஏற்கனவே பைக்கில் பைக்கில் விழ பார்த்து
ஆட்டோவை பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி.
அண்ணா சொல்லியிருந்தார் பத்து பதினஞ்சு வருஷமா இதான் நிலைமையாண்டு இந்த வீதி. அப்பா முழுக்க அப்படியே சைலன்சர் வரைக்கும் தண்ணி போகும் போலயே.
ஓ நிப்பாட்ட கூடாது, இப்படியா நடக்குது ஓடைக்க.
நிப்பாட்டி நிப்பாட்டினா சரி பைக் வந்து ஸ்டார்ட் வராது. அம்மா நடந்து போறா முழங்கால கிட்ட தண்ணிக்கு.
அங்கே பாருங்க, இங்கே பாருங்க அந்த போஸ்ட் ஆஃபீஸரை தண்ணிக்குள்ள ஓட முடியாது, கஷ்டப்பட்டு கொண்டு வர்றாங்க.
அரையோ சம்பவம்.
முதல்ல மேடு வருதுன்னு யோசிச்சுன்னா அது பாலம் வேணே.
அது பாலம், இந்த பாலம் தான் செய்தது.
ஆ ரோட்டு போட்டுருக்கீங்க இப்போ அதுக்கு என்ன உள்ளூரும் பார்க்க மெயின் ரோடு தான் சரி எனக்கு எவ்வளோ கிடக்கு.
ஓ,
இதுக்கு உள்ளூர் பரவாயில்ல போல. நான் ஏதாவது திரும்பி போகணும், அதான் பிரச்சனை, வேற பாதையும் இல்லை. இந்த டியூஷனுக்கு போகிறபடி எல்லாம் அவங்களுக்கெல்லாம் நல்ல மழை பெய்தா அவங்களுக்கு ஜாலியாக டியூஷன் இல்லையன்னுட்டே இருப்பாங்க. அம்மா வெள்ள நிற்கிறம்மா போக தேவையில்லைன்னு இருப்பாங்க அவங்களெல்லாம்.
இந்த சின்ன சின்ன ரோட்டுகள் எல்லாம் போட்டு கொடுக்குறதுலேயும் இந்த பிரதான வீதியிலும் போடாமல் இருக்கணும்.
இப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், நிலைமையில வந்து தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கரையில இந்த தண்ணி போடுறதுக்கு வச்சுக்கிறீங்க, ஆனால் அதுக்கு மேலாலேயே தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இந்த அவ்வளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து இந்த வடிகால் அமைப்புன்றது இல்லை. முதலாவது பிரச்சனை அதான். இந்த மழை காலத்துல இந்த வருமுன் காப்போம் திட்டம் வந்து இல்லை, அதான் பிரச்சனை. அந்த வெள்ளம் வந்த பிறகுதான் வந்து கிண்டி விடுறது, வெட்டுறது போன்ற வேலையில் வந்து செய்வினம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வீடியோ முழுமையாக பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். மழை காலத்துல இந்த தண்ணி, அதாவது மேலதிக தண்ணி வெளியேற பாலம் வந்து செய்து கொண்டிருக்கீங்க மழை காலத்துல. இந்த மழை காலத்துல அதே மூணு காலையில பதிவேற்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை மெயின் ரோட்ல இருக்கிற தண்ணி சில இடங்களில் வந்து உள் ரோட்லேயே இல்லைன்னு தான் சொல்லலாம். அவ்வளோத்துக்கு வந்து மெயின் ரோடு வந்து கேவலமாக இருக்குது. இதெல்லாம் இந்த கொஞ்சம் செய்த கொஞ்சம் ரோட்டுகள் செய்தவ அந்த ரோட்டே மேவி தான் நிற்கிது தண்ணி. என்னொன்றா நான் அந்த மேவி நின்றாலும் பிரச்சனை இல்லை, செய்திருக்க மக்கள் ஒரு பயமில்லாமல் போகலாம். எந்த பள்ளத்துக்கு விட்டு விழுவோம் அது என்ற ஒரு யோசனை இல்லாமல் போகலாம். அந்த ரோட்டை செய்திருக்கிறது அப்படி என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. அந்த ரோடு கனகாலமாக அதே பிரச்சனையெல்லாம் நிற்கிது. இப்போ இதுக்குள்ள ஒரு ஒழுங்கேக்கா போக போகிறோம். போகலாமோ?
கோயில் அது போலதான் கிடக்குது.
முழங்கால் வரைக்கும் இல்லை நிற்கும் போல இந்த ஒழுங்கு.
இந்த வெள்ளத்தை பாருங்க.
ஓகே, அப்படி நாங்கள் இந்த ஒழுங்கையை காட்ட வந்திருந்தாங்க. அப்படியே திருப்பி கொண்டு நேராக ஆலடி அதை நோக்கி போகிறோம். அப்படியே எங்களை போய் என்ன மாதிரி இருக்குண்டு அதே உங்களுக்கு காட்டுறோம். அந்த ஒரு கொஞ்சம் இடம் சரியான வெள்ளமாக இருந்தது. இங்கால கொஞ்சம் காப்பீட்டுகள் போட்டு நம்ம இதே மாதிரி அதையும் செய்து கொடுத்தா மக்கள் ஒரு அசௌகரியம் இல்லாமல் போகலாம்.
இதுதான் காப்பீடு, காப்பீடு இல்லை, காப்பிடியை போடுறதுக்கு
அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் காப்பீட்டு இருக்கு. அங்கால போட்டிருக்கலாம். இவ்வளோ காலம் கஷ்டப்படுறாங்க அதில் போய் வர மெயின் பாதை தான் இதுக்கு. உஞ்ச வரணும்னா அதை கடந்து தானே வரணும். அதில் வெள்ளம் நிற்கிறதுக்கு இதில் காப்பீடு போட்டு பிரயோசனம் இல்லை. அங்கேருந்து போட்டு ஒன்று வந்திருக்கணும். உங்களை நாங்கள் கோவளம் பக்கம் எல்லாம் போனால் அது என்ன கதியோ தெரியும் எங்களுக்கு பக்கம் எல்லாம்.
வண்டியதான்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆலடி சந்தின்னு சொல்கிறவ.
உங்களை பக்கம் வெள்ளங்களை காணையில் எல்லாம் காப்பேட் ரோட் தானே, எல்லாம் ஊர்களுக்குள்ள ஓடி இருக்கும் காப்பேட்டில். இது கொஞ்சம் உயர்த்தப்பட்டிருக்கும் தானே.
போன ஆண்டு இந்த இடத்துல நிறைய இந்த மோட்டார் சைக்கிள், அதாவது அந்த மெகோ மோட்டார் சைக்கிளுக்கு மேலால தண்ணி நின்றது.
ஆ ம் அவ்வளோது வெள்ளம்.
அவ்வளவுக்கு வெள்ளம் இன்ஜின் ஃபேனுக்கு ஏறினோடனே நின்றது.
நான் ஒருக்கா வந்து நான் வந்து பைக்கை விட்டேன், பயத்திலேயே விட்டுட்டேன் வழியில.
அதுக்கு பிறகு ஓ ஒரு மேட்டில் ஏற்றி விட்டுட்டு நடந்த வீடியோ எடுத்தா இந்த மழை முடிய கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் மோட்டர் சைக்கிள் எடுத்துனாங்க.
அவ்வளோது வெள்ளம்.
அவ்வளவுக்கு மோட்டார் சைக்கிள் பாதுகாக்கணும் பண்றது.
ம் ம் இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் ஃபுல்லாக வளம் எல்லாம் வெள்ளம் முட்டி இந்த ரோட்டுக்கு வந்து கொண்டிருக்கு பாருங்க. மழையும் லைட்டாக துமிக்குது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இருபத்தேழு மணி நேரமாக பெய்த மழைக்கு தான் இந்த வெயில், இந்த தண்ணி.
இங்கே
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பெருசாக பெய்யல, தூரி தூரி கொண்டிருந்தது.
இந்த பக்கம் எல்லாம் நல்ல வெள்ளம்.
அப்போ அதால பார்த்தீங்கன்னா தான் இந்த வெள்ளம் நிற்குது.
இங்கே பாருங்க, இதுக்கால ஒரு ஐயா ஒரு ஆள் வர்றார். ஒரு நாய் ஒன்று நடந்து போகுது. இதுக்கு ஃபுல்லாக வெள்ளம் மூடிட்டு பாருங்களேன். நல்ல சரியான பள்ளம். உங்களை வெள்ளமா?
ஓ, நேற்று துவங்கின மழை, நேற்று துவங்கின மழை இன்றைக்கு தான் சரியான, ராத்திரி பெஞ்ச மழை தான் சரியான vellam போட்டிருக்கு.
இங்கே ஃபுல்லாக வெள்ளத்துக்கு இருக்குது.
ஓ, நேற்று ஃபுல்லாக vellam.
ஆ எவ்வளோ தண்ணி பெருமா? ஒரு அடி அப்படி வருமா?
ஒரு அடி தண்ணி இப்படி பள்ளம் மளிக்கிறாங்கன்னா ஒரு அடி தண்ணி வரும்.
என்னம்மா இங்கே எத்தனை குடும்பங்கள் இருக்கு இங்கே பக்கம்?
இந்த கோகுலம் ஏரியான்னு இந்த ஏரியாக்களில் அவ்வளோ பெரிய குடும்பங்கள் இல்லை, எல்லாம் இங்கே உள்ளுக்கு இருக்கணும்.
ஆ
மற்றது இந்த இந்த வயசு போன ஆட்கள்லாம் உள்ளுக்குள்ள இருக்கணும்.
அப்போ இல்லை சாப்பாடுகள், தண்ணி வசதிகள்?
சாப்பாடுகள் கடைகளும் இங்கே இல்லை, சந்தைக்கு தான் போகணும் கடைக்கு
ஆ ஆ
வெள்ளத்துக்கால தான் தெரியும் என்ன?
வெள்ளத்துக்காக.
உங்களை பக்கத்துல இந்த பெரிய பெரிய பள்ளங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா என்ன ரோட்டு
தண்ணி எல்லாம் கொண்டு வந்து குடிக்கணுமா?
ஓ, கேணி கிடக்கு, வெள்ளம் தான் இருக்கு.
கரையில? Okay okay.
அப்போ இப்போ எங்கே போகிறீங்க?
நான் போயிட்டா போகிறேன்.
அவங்க அதை வேலைக்கு போயிட்டோம்.
இங்கே வேலையை இதை விடுவார், கூலிக்கு தான் பண்ணுவோம்.
என்ன வேலை?
ஆ
ஆ இந்த மழைக்கே வேலை இருக்கோ?
ஓ, தென்னம்பிள்ளை வேலையெல்லானே தென்னம்பிள்ளையை மூடி போடுவார்.
ஆ சரி சரி. ஆ பசலையில் தாட்டு போட்டு.
ஓ
ஆ சரி ஐயா, நன்றி ஐயா.
சரி.
இங்கே இங்கே பாருங்க வெள்ளத்தை ஃபுல்லாக வளவு எதுன்னு தெரியல, ரோட்டு எதுன்னு தெரியல, அவ்வளோத்துக்கு வெள்ளமாக இருக்கு.
ஓடிடக்கூடாதாங்க.
ம் இங்கே ஃபுல்லாக மூடிடுது வெள்ளம். இதுக்கு அந்த ரோட்டுகளும் சரியில்லாட்டிக்கு சரியான கஷ்டமாக இருக்கும் பாருங்க.
இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்க பள்ளம் இருக்கு, எங்க கிடங்கு இருக்கிறது தெரியல. விழுந்தா சொன்ன சொன்னதுதான் ஃபுல்லாக கிடங்கு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட ஒரு அடி
இல்லை ரோட்டெல்லாம் ஏறி இறங்குது பாருங்க.
தான் தண்ணி இருக்குது.
vellam கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடிக்கு மேலே இருக்கும் போல இருக்கு. இல்லை ரோட்டே தெரியல. இதுக்கு ஒரு கேணி மாதிரி ஒன்று இருந்தது, அதெல்லாம் அப்படியே மூடிட்டுது. இதுல ஒரு பள்ளம் ஒன்று இருந்தது, கேணி மாதிரி வெட்டி வச்சிருந்தவன்.
போனா என்ன நிலைமை யோசிச்சாங்க.
இங்கே இங்காளி பக்கத்தை பாருங்க. இங்காளி பக்கம் ஃபுல்லாக அப்படியே vellam வந்து வீதியோட வந்து நிற்கிது.
இந்த இடமே அப்படியே வெள்ளத்தால் மூடிட்டு தான் சொல்லலாம். இதில் ஒரு சின்ன இடம் ஒன்று எழும்பி இருக்கு. அது பார்த்த வேண்டாம், மதகு மதகுகள் மட்டும் கொஞ்சம் உயர்ந்திருக்குது. நீங்க அடுத்த திருப்பி வந்து மதகு இறங்கினோன்னா அடுத்த vellam பாருங்க. vellam ஓடுற மாதிரியே தெரியல, அசையல, அப்படியே நிற்கிது. இங்க இந்த இலைகள் ஒன்றுமே அசைவே இல்லை. அவ்வளோ வந்து
இன்ஜினுக்கு மேலால தண்ணி இருக்குது.
வெள்ளத்தை பாருங்களேன், சைலன்சரோட அப்படியே தண்ணி நிற்கிது. ஏ இந்த வளவெல்லாம் அப்படியே ஃபுல்லாக மூடி நிலமே தெரியாம அப்படியே வெள்ளை காடாக தான் இருக்குது.
கொக்கு இது கடல் இல்லை, இது பாத்தீங்கன்னா vellam, இந்த மீன் இல்லை. கொக்கு வந்து மீன் பிடிக்குது, அது தெரியாது இருக்கிற மீன் இல்லை, அது பூச்சிதான் இருக்குது.
ஃபுல்லாகவே வெள்ளத்தை பாருங்களேன், லைன் அப்படியே ஃபுல்லாக ரோட்டு முழுக்கவே வெள்ளத்தில்.
கிரௌண்டே வெள்ளத்துல மூழ்கி போய் கிடக்குது.
நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த கட்ட மழையும் வந்து துமிச்சு கொண்டிருக்குது. இதில் வந்து கிராம வைத்திய சங்கமா வெள்ளத்துக்கு தான் ஃபுல்லாக நிற்கிது. இங்கே பாருங்க, இவ்வளோ vellam வந்து சைலன்சருக்கு ஏற மாதிரி தான் நிற்கிது அப்படியே vellam. இங்கால போக கொஞ்சம் இது கொஞ்சம் மேட்டு பக்கம், ரோடு கொஞ்சம் சரிஞ்சு ஏறுறதால மேடு, பிறகு திருப்பி பள்ளம் வந்து திருப்பி vellam. இது வந்து இது வந்து முழுடமே வந்து vellam தான். ஓகே, இதே மாதிரி இப்படியே மழை தொடர்ந்து சென்றால் இன்னும் கொஞ்சம் நிலைமை நிறைய இடங்கள்ல வந்து vellaperukku வேறதுக்கு சான்ஸ். இது வந்து அவ்வளோத்துக்குன்னு சொல்ல இயலாது. போக போக வந்து நிலைமை இப்படியே தொடர்ந்து சென்றால் கொஞ்சம் சான்ஸ் எல்லாம் கூட தான் இருக்குது. இதே மாதிரி வேறு இடங்களையும் வந்து நான் அறிஞ்சு கொண்டால் அதை வந்து சும்மா உங்களுக்கு கால் எடுத்து காட்டி கொள்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்கிறது சொல்லிக்கொள்ளுங்க. நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க இதில். ஓகே, இதுதான் உங்களுக்கு காட்டி கொள்ளான்னு வந்திருந்தாங்க. ஓரளவு ஓகே, அவ்வளோத்துக்கு பெரிய vellam வந்து சொல்ல இயலாது. நார்மலாக ஒரு மழை பெய்து தான் கொஞ்சம் vellam நீர் உயர்ந்து இருக்குது ரோட்டில், இல்லை மட்டங்கள் உயர்ந்து இருக்குது நீர்கள். இதே மாதிரி வேறு எங்கேயும் வந்து வெள்ளத்தில் அதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தொடர்ந்து நீங்கள் காணொலி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மீண்டும் நாங்கள் அடுத்த காணொலி சந்திப்போம். பாய்.